கர்நாடக சங்கீதம் அப்படின்னு சொன்னாலே சரிகம பதனி தானே, பாட்டு தானே, அதான் கத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேலி பண்ற, கிண்டல் பண்ற மாதிரி கேட்கிற ஒரு சிலருக்காக இந்த வீடியோ. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்கிறத என் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. கர்நாடக சங்கீதம் அப்படின்னாலே சரிகம பதனி தானே அப்படின்னு கேட்கறதுக்கு உண்டான, அதுல இந்த விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான நாலேஜ் இருக்கு இல்லையா உங்களுக்கு? அப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நம்ம எல்லாத்துக்கும் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பேர் இருக்கோ, அப்படி இந்த சரிகம பதனி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பேர் இருக்குங்க. சா சஜ்ஜமம், ரி ரிஷபம், கா காந்தாரம், மா மத்தியமம், பா பஞ்சமம், தா தைவதம், நீ நிஷாதம் அப்படின்னு. இந்த நீங்க சொல்ற சரிகம பதனி தானேங்கிற இந்த பேசிக்கான விஷயத்திலேயே இத்தனை விஷயங்கள் அடங்கி இருக்கும் போது இதுக்குள்ள இன்னும் எவ்வளவு ரகசியங்கள், இன்னும் எவ்வளவு இனிமைகள், எத்தனை ஹிஸ்டரி, எத்தனை பேர்த்துடைய வரலாறு இதுல இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்துமே இதுதானே இப்படிதானே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ற மாதிரி கேலியாவே கேட்டுறாதீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு ப்ரொஃபஷனல்ல இருக்கீங்க, அதுக்காக சொல்றேன்.